ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டெட்டுக்கு வந்து பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுக்குமே வந்து தமிழ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழில் 30 மார்க் எடுத்துட்டிங்கன்னா அடுத்தடுத்த டாப்பிக்கில் உங்களுக்கு பாஸ் ஆகிறதுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு தமிழில் 10த்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். 10த்தில் தமிழ் சொல் வளம் அப்படிங்கிற லெசன் ஃபஸ்ட் லெசன். இதை எழுதுனது யாருன்னா தேவநேய பாவாணர். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் அப்படின்னு சொன்னது யாருன்னா மகாகவி பாரதியார். இப்போ ஒரு தாவரத்தோட அடிப்பகுதியை குறிக்கும் சொற்களை வந்து பார்க்கலாம். தாவரத்தோட அடிப்பகுதி தாள் அப்படின்னா நெல், கேழ்வரகு இதோட அடிப்பகுதியை தான் தாள் அப்படின்னு சொல்லுவாங்களாம். தண்டு அப்படின்னா கீரைத்தண்டு, வாழைத்தண்டு இதோட அடிப்பகுதி. கோல் அப்படின்னா நெட்டி, மிளகாய் செடி இதோட அடிப்பகுதி. தூறு அப்படின்னா குத்து செடி, புதர் இதோட அடிப்பகுதி. தட்டு அல்லது தட்டை அப்படின்னா கம்பு, சோளம் இதோட அடிப்பகுதி. களி அப்படின்னா கரும்போட அடிப்பகுதி. களைனா மூங்கிலோட அடிப்பகுதி. அடி அப்படின்னா புளி, வேம்பு அதோட அடிப்பகுதி தான் அடி. இப்போ கிளை பிரிவு. ஒரு தாவரத்தோட கிளை கவை அப்படின்னா அடி மரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை, பெரிய கிளையை தான் கவை. அந்த கவையிலேருந்து பிரிகிறத தான் கொம்பு அல்லது கொப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த கொப்புலேருந்து பிரிகிறத தான் கிளை. கிளையிலேருந்து பிரிகிறது வந்து சினை. சினையிலேருந்து பிரிகிறது வந்து போத்து. போத்துலேருந்து பிரிகிறது குச்சு. குச்சுலேருந்து பிரிகிறது தான் இணுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கவை, கொம்பு அல்லது கொப்பு, கிளை, சினை, போத்து, குச்சு, இணுக்கு இதுதான் தாவரத்தோட கிளை பகுதிகள். அதோட தாவரத்தோட காய்ந்த அடியும் கிளையும். அந்த தாவரத்தோட காய்ந்த பகுதிகளுக்கு எப்படி பேர் வழங்குவாங்கன்னா, சுள்ளி அப்படின்னா காய்ந்த குச்சி, விறகு அப்படின்னா காய்ந்த சிறு கிளை, வெங்களி அப்படின்னா காய்ந்த களி, கட்டைனா காய்ந்த கொம்பும் கவையும் அடியும், இதுதான் கட்டைன்னு சொல்லுவோம். அதோட இலை வகை, தாவரத்தோட இலை வகை வந்து புளிக்கும் வேம்புக்கும் வந்து வேப்ப இலை, புளி இலை அப்படின்னு சொல்லுவாங்களாம். நெல்லுக்கும் தாளுக்கும், நெல்லுக்கும் புல்லுக்கும் வந்து தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. தோகை வந்து சோளத்துக்கும் கரும்புக்கும் வந்து தோகை. ஓலை அப்படிங்கிறது தென்னைக்கும் பனைக்கும் வந்து ஓலை. சண்டுனா காய்ந்த தாளும் தோகையும். சருகுனா காய்ந்த இலை.
கொழுந்து வகைகள். துளிர் அல்லது தளிர் அப்படின்னா நெல்லுக்கும் புல்லுக்கும் வந்து துளிர் அல்லது தளிர்னு சொல்லுவோம். முறி அல்லது கொழுந்துனா புளிக்கும் வேம்புக்கும் வந்து இதோட நுனிப்பகுதியை தான் முறின்னு சொல்லுவாங்க, முறி அல்லது கொழுந்துன்னு. குருத்துனா சோளம், கரும்பு, தென்னை, பனை. அதான் சோள குருத்து, கம்மங்குருத்து, தென்னங்குருத்து, பனை குருத்து அப்படின்னு சொல்கிறது அதோட இளமை பெயர்கள். கொழுந்தாடைனா கரும்போட நுனிப்பகுதியை தான் கொழுந்தாடை அப்படின்னு சொல்லுவாங்க. பூவோட நிலைகள். பூவோட நிலைகள் வந்து 7 வரும். இதில் 4 கொடுத்துருக்காங்க. அரும்பு அப்படின்னா பூவோட தோற்ற நிலை வந்து அரும்பு. போது அப்படின்னா பூ விரிய தொடங்கும் நிலையை தான் போது அப்படின்னு சொல்லுவாங்க. மலர் அல்லது அலர் அப்படின்னா பூ வந்து மலர்ந்த நிலை. வி அப்படின்னா மரச்செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலை தான் வி. செம்மல் அப்படின்னா பூ வாடின நிலை தான் செம்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. பிஞ்சு வகை. பிஞ்சு வகைன்னு பார்த்தோன்னா பூம்பிஞ்சு அப்படின்னா பூவோடு கூடிய இளம் பிஞ்சை தான் பூம்பிஞ்சுன்னு சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் பிஞ்சு அப்படின்னா இளம் காய். வடு அப்படின்னா மாம்பிஞ்சுக்கு வந்து மாவடு அப்படின்னு சொல்லுவாங்க. முசு வந்து பலாமுசு. கவ்வை வந்து எள் பிஞ்சு. குறும்பை வந்து தென்னை, பனை, அதோட இளமை பேர்கள். அதுக்கப்புறம் முட்டு குறும்பைனா சிறு குறும்பை. இளநீர்னா முற்றாத தேங்காய். நுழாய்னா இளம்பாக்கு. கருக்கல்னா இளநெல். கச்சல்னா வாழை பிஞ்சு, வாழை கச்சல்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி. இப்போ வந்து குலை வகைகள். குலை வகைகள்னா காய்களையோ கனிகளையோ சொல்லுவோம்ல. கொத்து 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 கொத்தா காய்க்குது அவரை துவரை அப்படின்னு சொல்லுவோமா, அதுக்கு வந்து கொத்து. குலை அப்படின்னா கொடி முந்திரி. தாறு அப்படின்னா வாழை குலை. கதிர் அப்படின்னா கேழ்வரகு சோளம். அழகு அல்லது குரல்னா நெல்லுக்கும் திணைக்கும். சீப்புனா வாழைத்தாறு, வாழைச்சீப்பு அப்படின்னு சொல்லுவோம்ல அது. கெட்டுப்போன காய்களோட வகைகள் வந்து சூம்பல்னா நுனியின் சுருங்கிய காய் தான் சூம்பல் சொல்லுவாங்களாம். சிவியல்னா சுருங்கிய பழம். சொத்தைனா புழு பூச்சி அரித்த காய் அல்லது கனி. வெம்பல்னா சூட்டினால் பழுத்த பிஞ்சு தான் வெம்பல் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அளி அப்படின்னா குளுகுளுத்த பழம். அழுகல் அப்படின்னா குளுகுளுத்து நாரிய பழம் அல்லது காய். சொண்டுனா பதராய் போன மிளகாய். கோட்டான் காய் அல்லது கூகை காய்னா அந்த கோட்டான் அமர்ந்ததினால் கெட்ட காயாம். தேரை காய்னா தேரை அமர்ந்ததினால் கெட்ட காய். அல்லிக்காய்னா தேரை அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய் தான் அல்லிக்காய். ஒல்லிக்காய்னா தென்னையில் கெட்ட காய் வந்து ஒல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க.
பழ தோல் வகை. அந்த பழங்களோட மேல் பகுதியை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, தொளி அப்படின்னா மிக மெல்லியது, தோல் அப்படின்னா திண்மமானது, தோடு அப்படின்னா வன்மையானது, ஓடுனா மிக வன்மையானது, குடுக்கைனா சுரையோட ஓடு, அதான் சொர குடுக்கை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. மட்டைனா தேங்காய் நெற்று, உமினா நெல் கம்பு, கொம்பைனா வரகு கேழ்வரகு. மணி வகை நெல் புல், அதாவது கம்பு, இதுக்கு வந்து கூலம் சொல்லுவாங்க அதோட தானிய வகைகளை. கடலைனா வேர்க்கடலை கொண்டக்கடலை, விதைனா கத்தரி மிளகாய், கால்னா புளி காஞ்சிரை, காஞ்சிரைனா நஞ்சு மரம் நச்சு மரமா, முத்துனா வேம்பு ஆமணக்கு ஓட விதை, கொட்டைனா மா பனை, தேங்காய்னா தென்னையோட வித்து, முதிரைனா அவரை துவரை. இளம் பயிர் வகைகள், தாவரத்தோட இளம் பயிர் வகைகள் வந்து நாற்று அப்படின்னா நெல் கத்தரி, கன்றுனா மா புளி வாழை, குருத்துனா வாழையோட இளநிலை, தென்னைனா தென்னை வந்து தென்னையோட இளநிலை வந்து பிள்ளை, புட்டி அப்படிங்கிறது விழாவோட இளநிலை, மடலி அல்லது வடலி அப்படின்னா பனையோட இளநிலை, பைங்குல்னா நெல் சோளத்தோட இளம்பயிர்கள். தமிழ்நாட்டில் நெல்லில் வந்து செந்நெல் வெண்ணெல் கார்நெல் அப்படின்னு என்றும் சம்பா மட்டை கார் அப்படிங்கிற பல வகைகள் வந்து இருந்திருக்கு. அதில் சம்பாவில் மட்டும் ஆவிரம்பு சம்பா, ஆனைக்கொம்பன் சம்பா, அதுக்கப்புறம் குண்டு சம்பா, குதிரைவாலி சம்பா, சிறுமணி சம்பா, சீரக சம்பா அப்படின்னு 60 வகையான சம்பா நெல்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருந்திருக்கு. அதோட வரகு, காடைக்கண்ணி, குதிரைவாலி முதலிய சிறு கூலங்களும் தமிழ்நாட்டில் வந்து மட்டும்தான் இருந்திருக்கு, வேற எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எதுனா மலேசியா. அந்த மலேசியாவில் வந்து தமிழ் மொழிக்காக தான் மாநாடு நடத்தியிருக்காங்க அப்படின்னு பன்மொழி புலவர் க. அப்பாத்துரையார் வந்து சொல்லியிருக்காரு. அந்த லெசன்லையே இளங்குமரனாரை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த இளங்குமரனார் வந்து சொல்லாராய்ச்சியில் பாவனரும் வியந்த பெருமகனார் அப்படின்னு சொல்கிறாங்க. திருச்சிக்கு பக்கத்தில் உள்ள அல்லூர் அப்படிங்கிற இடத்துல திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்திருக்காராம். அப்புறம் பாவனர் நூலகம் அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காரு. தமிழ்நாடு ஃபுல்லாக திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருகிறாராம். தமிழ் வழி திருமணங்களை வந்து நடத்தி வருபவர் அப்படின்னு சொல்கிறாங்க. விழிகளை இழக்க நேரிட்டாலும் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாதுன்னு நினச்சவர் தான் திருவிக்கா, தமிழ் தென்றல் திருவிக்கா. அவரை மாதிரியே இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் தான் இந்த இளங்குமரனார். இந்த இளங்குமரனார் எழுதின நூல்கள் பார்த்தீங்கன்னா இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலங்க உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம், இதெல்லாம் இவர் இளங்குமரனார் வந்து எழுதியிருக்காரு. இளங்குமரனாரை தமிழ் திரு அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
இந்த லெசன் வந்து பாவாணர் எழுதிய தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற கட்டுரையில் வித்து வகை, வேர் வகை, அரித்தாள் வகை, காய்ந்த இல வகை, இலை காம்பு வகை, பூ மடல் வகை, அரும்பு வகை, பூ காம்பு வகை, இதழ் வகை, இந்த எல்லா இதையிலிருந்து நம்மளுக்கு ஷார்ட் பண்ணி எடுத்து கொடுத்தது தான் இந்த தமிழ் சொல்வளம். தேவநேய பாவாணர் இவரை வந்து மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லுவாங்களா. இவர் வந்து பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதியிருக்காரு. தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குனராக பணியாற்றியிருக்காரு. உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராகவும் இருந்திருக்காரு. இதில் வந்து கடல் கடந்து முதலில் அச்சேறிய தமிழ். போர்ச்சுகீசு நாட்டின் தலைநகர் லிபுசனில் 1554இல் கார்டிலா அப்படிங்கிற நூல் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டதான். இந்த நூல் வந்து ரோமன் வரி வடிவில் அச்சிடப்பட்டு ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த இதோட பேர் வந்து கார்டிலா டி லிங்கோ தமிழ் இ போர்ட்டுகஸ். இது வந்து அந்த காலத்திலேயே இரு வண்ணங்கள், அதாவது கருப்பு சிவப்பு மாறி மாறி நேர்த்தியாக அச்சிடப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறிய மொழி தமிழ் அப்படின்னு 6ஆம் உலக தமிழ் மாநாட்டு மலரில் வந்து சொல்லியிருக்காங்க.